அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய Ramayana கவிதைகளையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி ஐந்து பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். தான் கொண்ட ஆணவமே இலக்கு என்று ராமபாணத்துக்கு இலக்கினை பரசுராமன் சொல்லுதல். பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி ஆறு. நில்லாத பாணம் இடை நில்லாதே என்பதனால் வல்லவனை கொல்லாமல் வாராதே பின்பதனால் கொல்லாமல் காப்பதற்கே கூறும் இலக்கு என்றதனால் அல்லலுற்றோன் சொன்னான் தன் ஆணவமே இலக்கெனவி. இதுவே அந்த இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நில்லாத பாணம் இடை நில்லாதே என்பதனால் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். ராமன் தனது உள்ளம் மற்றும் தோளின் வலிமையினால் சர்க்கம் என்ற திருமாலின் வில்லிலிருந்து எய்த ராமபாணமானது இலக்கினை தாக்கி அழிக்காமல் திரும்பாது என்றும், அதிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியாக இலக்கினை நோக்கி சென்ற பின்னே தனது பாதையை மாற்றி அந்த இலக்கினை தாக்காமல் அதன் நோக்கம் நிறைவேறும் முன்னே இடையில் தனது பாய்ச்சல் வேகத்தை நிறுத்தாது என்றும், வல்லவனை கொல்லாமல் வாராதே பின்பதனால் ராமனுக்கு எதிராக இலக்காக நிற்பவர் எத்தகைய வல்லமை கொண்ட வீரராகவே இருந்தாலும் அத்தகையவரை தனது எதிரியாகவே கருதி கொன்று அழித்த பின்னரே அந்த ராமபாணம் திரும்பி ராமனது அம்பரா தூணிக்கு சென்று ஓய்வெடுக்குமே அன்றி அந்த குறிப்பிட்ட இலக்காக நிற்கும் எதிரியை ஒழிக்காமல் தனது நோக்கத்தில் இருந்து ராமபாணம் பின்வாங்கி செல்லாது என்பதனால் கொல்லாமல் காப்பதற்கே கூறும் இலக்கு என்றதனால் இப்போது அந்த ராமபாணம் பரசுராமனை நோக்கி பாய்ந்த வண்ணம் செல்வதால் அது அவனது உயிருக்கு ஆபத்தை விளைத்து விடக்கூடும் என்பதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் பரசுராமன் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அப்பாணத்திற்கு உரிய இலக்கினை குறிப்பிட வேண்டியது அவசியம் என்கிற காரணத்தால் இலக்கினை கூறுமாறு ராமன் பரசுராமனிடம் கூறினான். நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், எதிரிக்கும் இறங்கும் பெருந்தன்மையின் காரணமாக ராமபாணத்துக்கு இலக்கினை தானே நிர்ணயம் செய்யாமல் அவ்வாறு இலக்கினை நிர்ணயம் செய்யும் பொறுப்பினை பரசுராமனிடமே ராமன் விட்டு விடுகிறான். அல்லலுற்றோன் சொன்னான் தன் ஆணவமே இலக்கெனவே. உடனே தனது உயிருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று அச்சம் கொண்டிருந்த பரசுராமன் ராமனது எண்ணத்தினை ஏற்று அந்த அம்பிற்கு ஓர் இலக்கினை கூறும் வண்ணமாக தான் கொண்ட ஆணவமே இலக்கு என்று கூறினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.